இது மேடையில பேசிட்டு இருக்கும் போதே சீமான் ஏதோ சடனா கோவப்பட்டு கீழே இறங்கி வந்து ஒருத்தர் அடிச்சாரு. அப்புறம் மேல ஏறி போய் மீண்டும் சொன்னாரு, இந்த மாதிரி சலசலப்புக்கும் சத்தங்களுக்கும் அஞ்சுற திராவிட நரிகள் அல்ல நாங்கள் அப்படின்னு ஒரு வீரவசனம் பேசினாரு. சலசலப்புக்கும் சத்தங்களுக்கும் அஞ்சுற திராவிட நரிகள் அல்ல நீங்கன்னா, வளசரவாக்கம் ஸ்டேஷன்ல என்னோட கேஸுக்கு உங்களை விசாரணைக்கு கூப்பிட்டு அமிச்சாங்க இல்லையா? அப்ப இதே மாதிரி வீரமா போய் அதை என்னன்னு தனியா ஃபேஸ் பண்ணிருக்கணும். அதை விட்டுட்டு ஆடியோ மெசேஜ் போட்டு, தம்பிங்களா நாளைக்கு அண்ணனை விசாரணைக்கு கூப்பிட்டுருக்காங்க, எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொன்னீங்களே, அது என்ன? அதுக்கும் இந்த வீரவசனுக்கும் செட் ஆக மாட்டேங்குதே. சலசலப்புக்கும் சத்தங்களுக்கும் அஞ்சுற திராவிட நரிகள் நீங்க இல்லைன்னா, தமிழ்நாடு காவல்துறை உங்களை விசாரணை கூப்பிட்ட போது வீரமா போய் என்னன்னு என்னன்னு ஃபேஸ் பண்ணிருக்கணும் இல்லையா? பயந்து ஓடி போய் எதுக்கு சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டே வாங்கிட்டு நீங்க இப்ப பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க தான் போய் ஸ்டாலின் சார் வீட்டுல போய் பம்பிக்கிட்டு அவர் என் அண்ணன், தயாளு அம்மா என்னோட அம்மா அப்படின்லாம் சொல்லிட்டு உறவு கொண்டாடிட்டு இருக்கீங்களே தவிர, அவங்க யாரும் உங்களுக்கு பயந்து அஞ்சு ஐயோ என் தம்பி அப்படின்லாம் யாரும் உறவு கொண்டாடிட்டு இல்லையே. அதனால இந்த வீரவசனம் என்ன அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை.